இந்த மாதிரி துன்பங்கள் நிகழ்ந்த உடனே நம்ம செய்ய வேண்டிய, நம்ம மூத்தாயிடுறோம் அல்லது மத்தவங்க மூத்தாயிடுறாங்க. நம்ம மூத்தாயிட்டா மத்தவங்க என்ன செய்யணும், மத்தவங்க மூத்தாயிட்டா நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லணும். இது மட்டும் நம்ம கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஒட்டுமொத்த சமுதாயத்தில் என்ன பண்ணிருக்கிறோம், ஒரு ஆள் மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னா இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை அனை அதை ஆனா ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க பெண்கள்லாம். இன்னா இல்லா இன்னா ரசூல்பாங்க, அது கரெக்டா முழு முழுசாக சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. இன்னா இன்னாங்கிறது மட்டும் கரெக்டா இருக்கு, பாக்கி எல்லாம் வாயில வந்தபடி சொல்லுவாங்க. என்ன சொல்லணும், ஒரு ஆள் மரணித்து விடுவாரையானால் உடனே ஆள் மௌத்துன்னு தெரிஞ்ச உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மொத்தம் வந்து அஞ்சு வார்த்தை. இன்னா ஒண்ணு, லில்லாஹி ஒண்ணு, வ இலைஹி ஒண்ணு, ராஜிஊன் ஒண்ணு. தெளிவா அழுத்தம் திருத்தமா என்ன செய்யணும், இதை உச்சரிக்க வேண்டும். ஏன் இப்படி சொல்லணும்? அல்லாஹ்வே quran ல வந்து இதை சொல்லி காட்டுகிறான். வல நபுல் வன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ ஸமராத் வ பஷிரி சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். quran ல சொல்றான், உங்களை வந்து உயிர்களை எடுத்து சோதிப்போம், நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்போம், பொருள்களில் இழப்பு ஏற்படுத்தி சோதிப்போம். இந்த சோதனையின் போது யார் சகித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். சகித்துக் கொள்வது என்றால் என்ன? அதுக்கு அல்லாஹ் விளக்கம் சொல்றான். முசீபத்து ஏற்பட்ட உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள். இப்படி சொன்னால் அவங்களுக்கு நற்செய்தி உண்டு என்று அல்லாஹ்வே quran ல வந்து கேரண்டி தருகிறான். ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? சபூர் செய்ய வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். பொறுமை காக்கிறதா என்ன? பொறுமையா இருக்கிறேன்னா பொறுமை காக்கிறது இல்ல. அதுக்கு அல்லாஹ் அல்லாஹ் சொல்லித்தர அந்த வாசகம் இருக்கு பாருங்க, அந்த அர்த்த புஷ்டியோட அதை எடுத்துக்கொள்வதற்கு பேர் தான் பொறுமை. என்ன அர்த்த புஷ்டி? இன்னா லில்லாஹி, நாங்களே அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். அந்த மௌத்தா போனோம் நம்ம என்ன எடுக்கணும், இவர் மட்டுமா அல்லாட்ட போயிட்டாரு? இன்னா லில்லாஹி, நாங்களே அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். ஓ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களே அவன்கிட்ட தான் போக போறோம். இவர் மட்டும் போயிட்டார், நாங்க போவோம், இங்க இருந்துட போறோமா? அதான் சபுருங்கிறது. சபுர் எப்படி இருக்குன்னா, சபுருன்னு சொன்னா ஆ சபுரு, இது அல்ல சபுரு. சபுருனா என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற இந்த ஐந்து வார்த்தைகள் என்ன கருத்தை தருகிறதோ அதை உள்வாங்கி கொள்ளுகிறார் பாருங்க, அவர் தான் சபுர் செய்யறார்னு அர்த்தம். உள்வாங்குறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம இழந்துடல. சபுர் என்னது? நம்ம இவரை இழந்துடல, அவர் முந்தி போயிட்டா நம்ம பிந்தி போக போறோம், பார்க்கத்தான் போறோம். ஒரு வெளியூருக்கு நல்லா அனுப்பி வைக்கிறீங்க, எப்படி அனுப்புவீங்க? சவுதிக்கு குவைத்துக்கு துபாய்க்கு ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறீங்க, எப்படி அனுப்புவீங்க? என்ன வரப்போறாரு பார்க்க போறோம், என்ன மூணு வருஷம் அவ்வளவு அப்படி நினைக்கிறீங்களா இல்லையா? உலக வாழ்க்கை அப்படித்தான். ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்ச பிறகு நம்ம என்ன செய்ய போறோம்? நம்மளும் மண்டை போட போறோம், நம்ம அவரை பார்க்க போறோம். என்னத்தை இழந்துட்டோம்? நம்ம நாமல் அல்ல ஃபர்ஸ்ட் விளங்க வேண்டும், நாம அல்லாஹ்வுக்கு உரியவர்கள்.
இவர் மௌத்தா போன அவரும் அல்லாஹ்வுக்குரியவர், நாமும் அல்லாஹ்வுக்குரியவர். நம்ம எப்படி அவனு அவனுக்கு சொந்தமான உயிர் அவன் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம எப்படி கேள்வி கேட்கிறது, நம்ம எப்படி எதிர்க்கிறது, நம்ம எப்படி ஆட்சேபனை பண்றது அப்படின்னு நினைக்க வேண்டும். முதல்ல இன்னா லில்லாஹிக்கு அர்த்தம் என்ன? நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள். நான் அல்லாஹ்வுக்குரியவன், அவர் அல்லாஹ்வுக்குரியவர். அல்லாஹ்வுக்குரியவர் அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். இதுல எனக்கு என்ன இருக்கு, எனக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு வாப்பான்ற உரிமையை விட அல்லாஹ்வுக்கு அடியாங்கிற உரிமை கூட இருக்குது. உரிமை அதிகம் உள்ளவன் நினைச்சிட்டான், அதை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன செய்யணும்? நாங்க ஒண்ணு இழந்துருல, டெம்பரவரி தான் இழந்திருக்கிறோம், நிரந்தரமா இழக்கல. ஏன்? இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அவரிடத்துல திரும்பி செல்வோம், அவனிடத்துல திரும்பி செல்வோம். அவனிடத்துல திரும்பி சொன்ன அவர் வருவாரு, யாரை இழந்தோம் அவர் வருவாரு, நாங்களும் வருவோம், பார்க்க போறோம் இப்படின்னு சொல்லி நினைத்தோமையானால் இதுக்கு பேர் சபுரு. அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுறான். வல நபுல் வண்ணக்கும் செய்யும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, பய பயத்தை கொடுத்து பசியை கொடுத்து, வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ சமராத், கனி வர்க்கங்கள் உயிர்கள் பொருளாதாரங்களிலே குறைவை ஏற்படுத்தி சோதிப்போம். வ பஷிரி சாபிரீன், சகித்துக் கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். சகித்துக் கொண்டவர்கள் என்றால் யார்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், தங்களுக்கு ஒரு துன்பம் நேரும் பொழுது காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர்கள் சொல்வார்கள். உலாயிக அளவ அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, இவர்கள் மீதுதான் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் இருந்து கொண்டிருக்கிறது. வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு மரண செய்தி கேட்டாலும் துன்பத்தை பற்றி கேட்டாலும் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவரை போயிட்டார், அப்படியே போயிட்டார், எப்ப போனாரு அப்படிங்க கூடாது. மௌத்தா போயிட்டாருன்னு வார்த்தையை கேட்ட உடனே என்ன வந்துடணும்? எப்படி மௌத்தா போனாரு, எங்க மௌத்தா போனாரு, ஆஸ்பத்திரிலையா வீட்டுலயா, ரெண்டாவது தான். ஃபர்ஸ்ட் நம்ம வாயில என்ன வரணும்? இந்த மௌத்துங்கிற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும்.